Sudha Kongara இயக்கத்தில் பராசக்தி படம் உருவாயிட்டு வர்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா மற்றும் sree Leela நடிக்கிறாங்க. இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ் இசையமைக்கிறாரு. இந்த படம் கிட்டத்தட்ட 1916 காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு கலவரத்தை பற்றின படம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. இந்த படத்தை andhra pradesh, madurai, srilanka மற்றும் கோவையில் இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு வர நிலையில் தெலுங்கானாவில் இருக்கிற osmania universityயில் இந்த படத்தோட பெரும்பாலான காட்சிகள் வந்து படமாக்கப்பட்டு வருது. ஏன்னா 1916க்கு பொருத்தமான அந்த கட்டடங்கள் இதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிரெக்டர் சொல்லியிருக்காங்க. அந்த இடம் வந்து ரொம்ப பொருத்தமான இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முடிவு. அதைப்படி அந்த இடத்துல நிறைய காட்சிகள் படமாக்கப்பட்டு வருது. சிவகார்த்திகேயன் கூடயும் sree Leela கூடயும் நெருக்கமான நிறைய காட்சிகளை நடிக்கிறதுக்கு சில பெண்களுக்கு வாய்ப்பு தரதா சொல்லி படக்குழு அவங்க கிட்ட தப்பா நடந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு பல்கலைக்கழகத்துல பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிறது எவ்வளவு மோசமான விஷயம். கண்டிப்பா படப்பிடிப்பை நிறுத்தணும். இந்த மாதிரி படப்பிடிப்பை நடத்துறதுக்கு osmania universityயில அனுமதி கொடுக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாது, லீவு நாள்ல வேணா அனுமதி கொடுக்கலாம். ஆனா காலேஜ் ரன் ஆயிட்டு இருக்கும்போது அனுமதி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பெண்களை பத்தி இப்போ ஒரு இது அதிகமா வாழ்க்கையில கொண்டுட்டு வர இந்த சமயத்துல அவங்கள வந்து மறுபடியும் பின்னுக்கு தள்ளுற மாதிரி அவங்க கிட்ட இந்த மாதிரி தப்பா நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இதுக்கு கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் திருப்ப நடக்கிறதுக்கு எல்லாரும் தயங்குவாங்க. தயவு செய்து இந்த தப்புக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். அது வரைக்கும் நாங்கள் கலைஞ்சு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க. படப்பிடிப்பு இப்ப பெரிய தலைவலியில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. படம் ஆரம்பிச்சதுல இருந்தே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. இப்ப படம் முடிய போற இந்த காலகட்டத்துல இப்ப இந்த பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கிறது அவருக்கு ரொம்பவும் தலைவலியாகவும் வருத்தத்தையும் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருங்க.